ராதே கிருஷ்ணா. வணக்கம், நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க பாருங்கள் அப்படிங்கிறதுல இன்றைக்கி வந்து நம்ம புகழ்த்துணை நாயனாரை பற்றி பார்க்க போகிறோம். இவர் வந்து கும்பகோணத்துக்கு பக்கத்தில் அழகார்புத்தூர் அப்படிங்கிற ஊரில் பிறந்திருக்காரு. இவர் வந்து சிவபெருமானுக்கு வந்து சிவ ஆகம விதிப்படி அவருக்கு அர்ச்சனை பண்ணுறது, அபிஷேகம் பண்ணுறது, இந்த மாதிரி வந்து சிவபெருமானுக்கு வந்து கைங்கரியம் செஞ்சிட்டு இருந்தார். ஒரு தடவை அந்த ஊரில் வந்து உணவுக்கே ரொம்ப பஞ்சம் வந்துருச்சாம். அதனால் மக்கள் எல்லாம் வந்து ரொம்ப பசியால் இருந்தாங்களாம். இவருக்குமே வந்து ரொம்ப பஞ்சமாக இருந்ததா, இவருக்கும் வந்து உணவுக்கு வழி இல்லையா. ஆனாலுமே வந்து சிவபூஜையை நிறுத்தவே இல்லையா. என்னுடைய பெருமானை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து இரவு பகலாக வந்து கைங்கரியம் பண்ணிகிட்டே இருந்தாராம். அப்படி அவர் ஒரு நாள் சிவபெருமானுக்கு வந்து திருமஞ்சனம் செய்யும் போது, அதாவது அவருக்கு அபிஷேகம் பண்ணும்போது இவர் ரொம்ப பசியில் இருந்ததுனால என்ன பண்ணிட்டாரு, உடம்பு ரொம்ப தளர்ந்து மயக்கம் வர மாதிரி ஆயிடுச்சாம். அந்த திருமஞ்சன குடத்தை தூக்க முடியாமல் கை தவறி சிவபெருமான் மேலேயே போட்டுட்டு அப்படியே அங்கே மயங்கி விழுந்துட்டாராம். உடனே சிவபெருமான் வந்து அவர் கனவுல வந்து இந்த பஞ்சகாலம் தீர்ற வரைக்கும் நான் நாள்தோறும் உனக்கு ஒரு பொற்காசு இங்கே வைப்பேன், நீ எடுத்துக்கோ அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறமேட்டு அவர் மயக்கம் தெளிஞ்சு எந்திரிச்சு பார்த்தாக்கா அங்கே ஒரு பொற்காசு இருந்ததாம். அந்த பொற்காசுனால் அவர் வந்து தினமுமே வந்து சிவபெருமானுக்கு வந்து கைங்கரியம் செஞ்சுக்கிட்டே இருந்தாராம். எவ்வளோ பெரிய பஞ்சமாக இருந்தாலும் அவர் வந்து சிவபூஜை செய்கிறத வந்து நிறுத்தவே இல்லை. அதனால் வந்து சிவபெருமான் என்ன பண்ணிட்டாரு, அவருக்காக வந்து பொற்காசு கொடுத்து சிவபூஜையை தொடர்ந்து செய்ய அப்படிங்கிறாங்க. சிவபூஜையை தொடர்ந்து செஞ்சு அவர் வந்து சிவபதவி அடைஞ்சிருக்காரு. நம்மளுடைய சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து சிவனடியார்களை பார்த்தாவே சிவபெருமானை பார்த்த மாதிரி நினச்சிக்கிறாரு. இந்த 63 நாயன்மார்களோட பெருமையும் நினச்சி நினச்சி இந்த அடியார்களுக்கெல்லாம் நான் அடியேன், இந்த அடியார்களுக்கெல்லாம் நான் அடியேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையாக தான் வந்து நம்மளுடைய திருத்தொண்ட தொகை அப்படிங்கிற பாடலில் வந்து எல்லா நாயன்மார்களுக்கும் அடியேன் நான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதில் நாம் வந்து 63 நாயன்மார்களையும் பார்த்துட்டோம். இதில் முக்கியமாக நாம் பார்க்க வேண்டியது தில்லைவாழ் அந்தணர்கள். இவங்க வந்து 3000 பேர் இருக்காங்க. அதாவது நம்ம இப்போவும் சிதம்பரத்துக்கு போனோம் அப்படின்னாக்கா அங்கே இருக்கிற சிவபெருமானுக்கு பூஜை செய்கிறவங்க வந்து தில்லைவாழ் அந்தணர்கள் தான். அவங்களுக்கு வந்து இந்த சிவபெருமானை தவிர வேறு எதுவுமே தெரியாது. எப்போவுமே வந்து அவங்க சிவசிந்தனையிலே இருக்கிறதுனால அந்த தில்லைவாழ் அந்தணர்களுக்கும் நான் அடியேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி பத்தராய் பணிவாருக்கும் அடியேன், பரமனையே பாடுவாருக்கும் அடியேன், சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன், திருவாரூர் பிறந்தார்கள் அடியார்க்கும் அடியேன், முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கும் அடியேன், முழுநீறு பூசிய முனிவர்க்கும் அடியேன், அப்பாலும் அடிச்சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு சொல்லி சிவபெருமானை யார் யார் நினைக்கிறாங்களோ, சிவபெருமானை நினச்சி யார் யார் திருநீறு பூசுகிறாங்களோ அவங்க எல்லாருக்குமே நான் அடியேன் அப்படின்னு சொல்லி சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்கிறாரு. சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து வெள்ளை யானையில் உட்கார வச்சு சிவபெருமான் அழகு பார்த்து கைலாயத்துக்கு கூப்பிட்டுருக்காரு. அந்த வெள்ளை யானையுமே வந்து இந்த 63 நாயன்மார்கள் வரிசையில் வருது. அதனால் அந்த வெள்ளை யானைக்கும் அடியேன் அப்படின்னு சொல்லி நாம் சொல்லிட்டு இவ்வளோ சிவபக்தர்களுக்குமே வந்து நாம் அடியார்களாக இருந்து சிவத்தொண்டு செஞ்சு சிவபெருமானோட அருள் ஆசி எப்போவும் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்குவோம். வேண்டிக்கலாமா? 63 நாயன்மார்களோட பயணம் செஞ்சது ரொம்ப ரொம்ப இனிமையாக இருந்தது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நீங்களும் அப்படி தான் நினைப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். சரி, 63 நாயன்மார்களை பார்த்தாச்சு. அடுத்து நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருங்க, யோசிச்சுக்கிட்டே இருங்க. இன்றைக்கி வந்து ராதாஷ்டமி, அதனால் ராதையோட அருள் ஆசி எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்குவோம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.